ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சண்டை வேண்டாம். பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். சிரியா நாட்டில் இன்றும் உள்நாட்டு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி துவங்கியது. அங்கே பல குழுக்கள் இயங்கி வருகிறது. அவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றனர். சிரியா அரசாங்கம் தங்களுக்கு எதிராக போரிடும் குழுவினரை கைது செய்து ரகசிய சிறைகளில் அடைக்கின்றனர். பின்னர் இராணுவ நீதிபதிகள் மூலம் அவர்களுக்கு மரண தண்டனை விதித்து ஒரு நாளைக்கு சுமார் இருபது பேரை தூக்கில் மாற்றி கொண்டு விடுவார்களாம். பின்னர் அருகாமையில் உள்ள இராணுவ மருத்துவமனைக்கு அந்த உடலை எடுத்துச் சென்று மூச்சு திணறல் அல்லது இருதயம் செயலிழப்பு ஆகிய காரணங்களினால் இறந்ததாக பதிவு செய்துவிட்டு தமஸ்கு பட்டணத்தின் தெற்கில் அமைந்துள்ள நாஜா என்ற இராணுவத்திற்கு சொந்தமான இடத்தில் புதைத்து விடுவார்களாம். அம்னிஸ்டி இன்டர்நேஷனல் என்ற மனித உரிமை கழகம் நடத்திய ஆய்வில் இது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவரை சுமார் பதிமூன்றாயிரத்துக்கும் அதிகமான பேர் இந்த விதமாக கொல்லப்பட்டதாகவும் கூறுகின்றனர். கண்டுபிடிக்க முடியாமல் வேறு என்னவெல்லாம் நடந்ததென்று தெரியாது என இதன் அதிகாரிகள் கூறுகின்றனர். இதற்கான விளக்கம் தரும்படி தகுந்த சாட்சிகளுடன் சிரியா அதிகாரிகளிடம் கேட்டதற்கு பதில் தர மறுத்ததுடன் மனித உரிமை ஆணையத்தின் அதிகாரிகளை சிரியாவிற்குள் நுழையவும் தடை விதித்து விட்டனர். பல ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த சண்டையினால் நான்கு லட்சம் மக்களும் போர் வீரர்களும் சிறைச்சாலைகளில் அடைபட்டிருந்த அறுபதாயிரத்துக்கும் அதிகமானவர்களும் இறந்துள்ளனராம். இந்த சண்டையினால் இன்று சிரியா என்ற நாடு அரசாங்கம் மற்றும் மூன்று விதமான தீவிரவாத குழுக்களால் தூண்டப்பட்டு துண்டாடப்பட்டு அவரவர் கட்டுப்பாட்டில் உள்ளது. உள்நாட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று பலமுறை சமாதான பேச்சு வார்த்தைகள் நடைபெற்றது. ஆனால் அனைத்தும் தோல்வியில்தான் முடிந்தது. நம்முடைய குடும்பங்களிலும் சபைகளிலும் நிலைமை என்னவாக இருக்கின்றது? உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா? யாக்கோபு நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். சண்டைகளை தவிர்த்து விடுங்கள், சமாதானமாக வாழுங்கள். தேவையில்லாத சண்டைகளினால் சமாதானத்தை இழக்க வேண்டாம். ஒன்று, சண்டைக்கு காரணம் தன்னலமே. யாக்கோபு நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனமும் மூன்றாவது வசனமும். இரண்டு, சண்டைகளை தேவன் விரும்புவது இல்லை. சண்டையினால் நிம்மதியை இழந்து விடுவோம். தீத்து மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், இரண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தொன்பதாவது வசனம். மூன்று, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சமாதானத்தை நிலைநாட்ட உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். இன்றைய வாக்குத்தத்தம்: தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.